இயேசுவில் எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளை, பனிரெண்டாவது நவநாளை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். நாளை மறுநாள் உங்களுடைய பங்கினுடைய மற்றும் திருத்தலத்தினுடைய தேர் திருவிழாவினை நாம் சிறப்பிக்கின்றோம். புனித கோடி அற்புதர் புனித அந்தோனியாரின் நலன்களை பெறாமல் எவருமே இங்கே இருந்திருக்க முடியாது. எப்பொழுதெல்லாம் எனக்கு வாய்ப்பு கிடைத்து இந்த ஆலயத்தில் வருகின்ற பொழுது அந்தோனியாரிடத்திலே ஒரு சில வேண்டுதல்களையும் மன்றாட்டுக்களையும் விண்ணப்பங்களையும் வைத்துவிட்டு செல்வது என்னுடைய வழக்கம் மட்டுமல்ல, நிறைய குருக்கள் மற்றும் பொதுமக்களாகிய இறைமக்களாகிய உங்களின் ஒவ்வொரு நாளும் வருகின்ற பொழுது பல விண்ணப்பங்களோடு வந்து நன்மையை பெற்றுச் செல்கிறீர்கள். உங்களுடைய விசுவாசமும் பெரிது. ஆக இந்த அருமையான நாளிலே அவருக்கு நன்றி கூறுவோம். இன்னும் தொடர்ந்து இந்த புனிதரின் வழியாக நாம் பல காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பல ஆன்மீக காரியங்களிலே நாம் உயர்ந்தோங்கி நிற்க வேண்டும். புனித அந்தோணியார், கோடி அற்புதர் புனிதர் அந்தோணியார், பல திருத்தலங்கள் அவருக்காக இருக்கிறது. அப்போ இந்த நமது திருத்தலத்திலே வந்து நிற்கின்ற பொழுது புனிதரை பார்த்து நீங்கள் ஜெபத்தை தவிர வேற எதையாவது பார்த்து பொறாமைப்பட்டிருக்கிறீர்களா? கேள்வியை முன்வைக்கின்றேன். அந்தோணியாரை பார்க்கின்ற பொழுது அவரிடத்திலே ஜெபித்து விட்டு சொல்வீர்கள், விண்ணப்பங்களை தவிர வேற எதையாவது பார்த்து புனிதரை பார்த்து மனதிற்குள்ள ஏதாவது நினைத்திருக்கிறீர்களா? நிறைய நினைத்திருக்கலாம். புனிதரை பார்த்த உடனே அந்த சுரூபத்தை, புனிதர்னா புனிதரை நம்ம பார்க்க முடியாது, சுரூபத்தை பார்க்கின்ற பொழுது மனசுக்குள்ள நிறைய காரியங்கள் வந்திருக்கலாம். இல்லை, வந்திருந்தா கை தூக்குங்க. விண்ணப்பத்தை தவிர வேற ஏதாவது ஒரு எண்ணம் வந்திருந்தா கை தூக்குங்க, சொல்ல வேண்டாம். யாருக்குமே எதுவுமே மனதுக்குள்ள தோணவில்லையா? அம்மாவுக்கு ஒருத்தங்க, அம்மா ஒருத்தங்க, பிரைஸ் லார்ட். எதை என்ன நோ உங்களுக்கு மனதில் எழுதுனது? சும்மா மெதுவாகவே சொல்லுங்க, காதில் கேட்கும். குழந்தை இயேசு, அம்மா அதுதான் சொல்ல வந்தாங்கன்னு நினைக்கிறேன். குழந்தை இயேசு கையில் வைத்திருந்தார், அதானே? இல்லை, நீங்கள் சொல்லுங்க.
நன்றி சொல்வதற்கு, நன்றி சொல்வது, விண்ணப்பங்களை தவிர நன்றி சொல்வதற்கு பெற்றுக்கொண்ட நன்மைகள் ஏராளமாக இருக்கிறது. Praise the Lord, praise the Lord. குழந்தை இயேசுவை கையில் வைத்திருப்பது, அதுவும் நமது அந்தோணியாரை பார்க்கின்ற பொழுது இன்னொரு காரியமும் மனசுல வந்திருக்கணும். ஆ எது? விவிலியம். விவிலியம் கையில் இருக்கிறது, குழந்தை இயேசு கையில் இருக்கிறார். அதுவும் சிறப்பாக நிறைய நகைகள் போட்டிருக்காரு, தங்கத்திலே ஜொலிக்கிறாரு. பார்த்த உடனே நினைத்திருக்கலாம், அப்பா எப்படி தங்கத்துல ஜொலிக்கிறீங்க அந்தோணியாரே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பார்த்து வியந்திருக்கலாம். இதெல்லாம் இந்த பெருமையும் புகழ்ச்சியும் தங்கங்களிலே, தங்கத்தாலே அவரை அணி செய்கின்ற இந்த காரியங்கள் எல்லாம், அதிலும் சிறப்பாக குழந்தை இயேசுவை கையில் ஏந்திய காரணத்தினால், விவிலியத்தை ஒவ்வொரு நாளும் நாள்தோறும் படித்ததன் காரணத்தினால் புகழ்ச்சியும் அந்த மேன்மையையும் அந்த புனிதருக்கு நாம் தருகிறோம். அன்புக்குரியவர்களே, அம்மா சொன்னது போலதான் புனிதருடைய வாழ்வும் வெறும் முப்பத்தி ஆறு வருடங்கள். அவருடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் விவிலியத்தை வாசிக்க அவர் தவறியதில்லை. விவிலியத்தை வாசிக்கின்ற பொழுது அவ்வளவு தூரம் உணர்ந்து வாசித்ததன் காரணமாக குழந்தை இயேசு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரோடு இருந்ததாக அவருக்கு வலியுறுத்தப்பட்டிருக்கிறது, எழுதப்பட்டிருக்கிறது. இது நடந்த நிகழ்வு. Praise the Lord, praise the Lord. அப்ப நாம் ஒவ்வொரு நாளும் விவிலியத்தை வாசிக்கின்ற பொழுதும் அந்த உணர்வோடு வாசிக்கின்ற பொழுது இயேசு நம்ம கூட இருப்பார், பலவற்றை கற்றுக் கொடுப்பார், விளக்கி கொடுப்பார். ஆகவேதான் அவருடைய வரலாற்று நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது, அன்னை மரியாளுக்கு அடுத்தபடியாக குழந்தை இயேசுவை கரங்களில் ஏந்திய ஒரு அதிகப்படியாக புனிதர், கரங்களில் ஏந்திய புனிதர் யார் அப்படின்னு சொன்னா புனித அந்தோணியார் தான். அவருடைய சுரூபம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அப்ப அங்கெல்லாம் விவிலியமும் குழந்தை இயேசுவும் அங்கே இருக்கும். ஆகவே ஆண்டவர் இயேசுவை அவர் அருகாமையிலே வைத்து கொண்டார். இன்றைக்கு அன்புக்குரியவர்கள், இந்த பனிரெண்டாவது நவநாள்ல வருகின்ற இந்த திருவிழா ஒவ்வொரு வருடமும் வந்து கடந்து போகின்ற திருவிழாவை போல் அல்லாமல், அந்த புனிதரை பார்த்து நாம் பொறாமைப்படுகின்ற, சிந்தித்து பார்க்கின்ற ஒரே ஒரு காரியம், விவிலியமும் இயேசுவும் என்னோடவும் இருக்க வேண்டும். இயேசுவும் வில்லியமும் என் வாழ்விலே ஒன்றரை கலக்க வேண்டும். ஏன் இந்த சூழ்நிலைகள்ல அப்படிதான் இருக்கிறது. இயேசுவும் விவிலியமும் உங்களிடத்திலே இல்லை என்றால் நம்மளுடைய வாழ்வு மாற்றம் பெற்றுவிடும். எபேசியருக்கு எழுதிய திருமுகம் ஆறாவது அதிகாரம் நமக்கு குறிப்பிடுகிறது இதுதான். புனித அந்தோணியார் கோடி அற்புதர் என சொல்லப்படுகின்ற அவருக்கு விரைவிலே புனித பட்டம் கொடுத்தார்கள். எந்த ஒரு புனிதருக்கும் அவ்வளவு விரைவாக புனித பட்டம் கொடுக்கப்படவில்லை. ஏன் அப்படின்னு சொன்னா, இயேசு அவரோடு கூட இருந்ததன் காரணமாக இறந்த பிறகும் அவருடைய அடக்கம் செய்யப்பட்டிருந்த இடத்துல பல புதுமைகள் நடந்து கொண்டே இருந்தது. பலர் நலம் பெற்றுக்கொண்டு சென்று கொண்டே இருந்தார்கள். உடனே திருத்தந்தை பார்த்து அவருக்கு புனித பட்டம் கொடுத்து விட்டார். மிக விரைவிலே கொடுத்து விட்டார். காரணம் என்ன? விவிலியமும் ஆண்டவரும் நற்கருணையும் அவரோடு கூட இருந்தது. ஆண்டவரோடு ஒன்றரை கலந்த நபர். ஆக இந்த வாழ்கின்ற சூழ்நிலையிலே புனிதரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்றால், எபேசியருக்கு எழுதிய திருமுகம் ஆறாவது அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தை, இறுதியாக நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து அவர் தரும் வலிமையாலும் ஆற்றலாலும் வலுவூட்ட பெறுங்கள். எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். நான் சொல்ல திரும்ப சொல்லுங்க, எல்லாரும் சப்தமாக சொல்லுங்க. இறுதியாக நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து அவர் தரும் வலிமையாலும் ஆற்றலாலும் வலுவூட்ட பெறுங்கள். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. ஏன் இந்த வார்த்தையை புனித பவுலடிகளார் சொல்கிறார்? அலகையின் ஏமாற்று வழிகளை எதிர்த்து நிற்கும் வலிமை பெறும்படி கடவுள் அருளும் எல்லா படைக்கலன்களையும் அணிந்து கொள்ளுங்கள். அதோடு கூட இதையும் சொல்கிறார், வலிமை பெற்றுக்கொள்ளுங்கள், இயேசுவிடத்திலிருந்து வலிமை பெற்றுக்கொள்ளுங்கள். இப்ப புனிதரிடத்திலிருந்து நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள வேண்டியது, இயேசுவிடத்திலிருந்தும் விவிலியத்திலிருந்தும் ஆண்டவரிடத்திலிருந்தும் பெற்றுக்கொண்ட வலிமை அவரை புனிதராக மாற்றுகிறது. அந்த வலிமையை இந்த காலகட்டத்திலே நாம் வாழ்கின்ற இந்த சூழ்நிலையிலே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைய நற்செய்தியில வாசிக்க கேட்டோம், விபச்சாரம் பற்றிய ஒரு சிந்தனையை ஆண்டவர் இயேசு உறுதிப்பட கூறுகின்றார். ஏழு தலையான பாவங்களிலே நான்காவது பாவம் கற்பு. அதற்கு எதிர்மறையான ஒரு பாவம் என்ன அப்படின்னு சொன்னா காமவெறி. இந்த வார்த்தையை ஆண்டவர் இயேசு அப்பட்டமாக சொல்கின்ற பொழுது, கணவன் மனைவி, குடும்ப உறவுகள் இவைகளெல்லாம் சிதைக்கப்பட காரணமாக இருப்பது அபரிவிதமான இறைவன் கொடுத்த உன்னதமான கொடையை கடந்த ஒரு சில சூழ்நிலைகள் மனதிலே நமது வாழ்க்கையிலே கலந்து விட்டது. காரணம் என்ன? சூழ்நிலைகள் தான், வாழ்கின்ற இந்த சூழ்நிலைகள் தான், வாழ்கின்ற இந்த சமூகம், இந்த ரெண்டா இருபது ஆண்டுகள் கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளை கடந்து வாழ்கின்ற இந்த சூழ்நிலையிலே நம்ம யூஸ் பண்ற மொபைல் எல்லாமே தான். இவைகளெல்லாம் நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. இவைகள் காரணமாக இறைவன் நம்மை இன்னும் அதிகமாக அவர் கூர்ந்து நோக்கச் சொல்லுகிறார். ஒரு பெண்ணை இச்சையுடன் நோக்குவதே அது விபச்சாரமாக மாறுகிறது என்று சொல்கிறார். ஆகவே எங்கே பாவத்தை நீங்கள் உறுதிப்பட, அதை மாற்றம் பெற நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்றால் அதன் அடிப்படையிலே, அதன் வேரிலே நீங்கள் கண்டுகொள்ள வேண்டும். அதுதான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இயேசு பார்த்து சொல்கிறார், இவர் சொல்லி இருக்கிறது விபச்சாரம் செய்யாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இயேசு நமக்கு சொல்கிறார், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பார்த்தாலே அந்த வேரையே கிள்ளி எறிய நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆகவே இந்த வாழ்கின்ற சூழ்நிலையிலே இறைவன் நமக்கு ஆண்டவரை அதிகமாக பற்றி பிடித்து கொள்ள, அவரிலே வலிமை பெற, வலுவூட்ட பெற நமக்கு இன்னும் அதிகமாக அழைப்பை கொடுக்கிறார். காரணம், அந்த புனிதர் வலிமை வாய்ந்தவராக இருந்தார், ஆண்டவரிலே வலுவூட்ட பெற்றவராக இருந்தார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் மூன்று நான்கு பதிமூன்று அழகாக நமக்கு சொல்லுகிறது, எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. சீராக்கின் ஞான ஞான நூல் இருபத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காவது இறைவார்த்தை இவ்வாறு சொல்கிறது, ஆண்டவரிலே வலிமை கொள்வதை, இணைந்து சொல்வோம், ஆண்டவரிலே வலிமை கொள்வதை விட்டு விடாதே, அவர் உனக்கு வலுவூட்டும் பொருட்டு அவரை பற்றிக்கொள். அப்ப இறைவன் தான் நமக்கு வலிமை தருகின்றவராக இருக்கிறார். இன்னைக்கு அன்புக்குரியவர்கள், புனிதருக்கு அவ்வளவு சக்தியும் அவ்வளவு வலிமையையும் கொடுத்தது ஆண்டவர். ஆண்டவரிலே ஒன்றிணைந்ததன் காரணமாக இன்னைக்கு நீங்களும் நானும் எதிலே அதிகமாக நாம் ஒன்றிணைகிறோம், அதை சிந்தித்து பார்ப்போம். இறைவன் நமக்கு கொடுக்கின்ற வலிமை எது? ரெண்டு வலிமை. ஒன்று உடல் வலிமை. அதிகமாக உடல் நோய் எனக்கு வருகிறது, காலில் வலி, கையில வலி, இடுப்பு வலி, தலை வலி, எல்லா உடல் நோய்களுக்காகவும் நாம் இறைவனிடத்தில் மன்றாடுகின்றோம். இரண்டாவது வலிமை மன வலிமை. மன வலிமைக்காக தான் நாம் இன்னும் அதிகமாக ஜெபிக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, ஒரு நபர் எழுதுகிறார், நியூ லீடர் நான் வாசித்த பொழுது, இது அப்போ துணுக்கு செய்திகளாக இப்போ வாட்ஸ்அப்பில் நிறைய வருகிறது. இதை நியூ லீடர் எடிட்டருக்கு ஒருத்தர் எழுதுகிறார். என்ன அப்படின்னு சொன்னால், நான் என்னுடைய இருபது ஆண்டுகளை நான் வீணடித்து விட்டேன். அதில் வந்து பல ஆயிரம் நேரங்களை நான் வீணடித்து விட்டேன், நொடி பொழுதுகளை வீணடித்து விட்டேன். என்ன என்றால், நான் இவ்வளவு நாட்கள் திருப்பலிக்கு வந்தேன், இவ்வளவு நாட்களிலே நான் இறைவார்த்தைக்கு காது கொடுத்தேன், இவ்வளவு நாட்கள்ல திருப்பலியில பிரசங்கியை வைக்கின்ற பொழுது, குருவானவர் பிரசங்கம் வைக்கின்ற பொழுது நான் கேட்டிருக்கின்றேன். இவைகளெல்லாம் என் வாழ்க்கையில ஒன்றுமே தரவில்லை, என் வாழ்க்கையில ஒன்றுக்கும் உதவாமல் போய்விட்டது என்று எழுதுகின்றார். அதற்கு அந்த எடிட்டர், நியூ லீடருடைய எடிட்டர் அவர் எழுதுகின்றார், என்ன அப்படின்னு சொன்னா, நீ ஒரு நாள்ல மூன்று நேரம் சாப்பு சாப்பிடுகிறாய், மூன்று நேரம் உணவு அருந்துகிறாய். நீ அந்த உணவு அருந்துகின்ற பொழுது அதை நீ உணவருந்தாமல் நிறுத்திவிட்டால் என்ன நடக்கும்?
கொஞ்ச நாள்ல உடல் எடை கம்மியாகும், பசி எடுக்கும், தண்ணி குடித்தாலும் நாம் அதையும் நிறுத்தி விட்டோம் என்றால் ஒரு கொஞ்ச நாள்ல நம்ம இறந்து போய்விடுவோம். அப்ப உணவு உனக்கு உடலுக்கு ஊட்டம் தருவது போல நீ எப்ப இறை வார்த்தையையும் திருப்பலியையும் நீ அதிலே நேரம் செலவிடு செலவிடுவது வீண் என்று நினைக்கிறாயோ உன் ஆன்மா இறந்து போகும், உன் ஆன்மா இறந்து போகும். ஆகவே நீ இவ்வளவு நாள் செலவிட்டது உன் ஆன்மாவை வாழ்வித்து கொண்டிருக்கிறது என்று அவர் பதில் தருகிறார். அப்பதான் புரிகிறது அவருக்கு. இன்னைக்கு அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் வலிமை பெற, ஆன்ம வலிமை பெற ஆண்டவரை எப்பொழுதும் பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். அதுக்கு ரெண்டே ரெண்டு காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். புனிதர் அந்த நிலையை பற்றி பிடித்து கொண்டார். ஆகவேதான் வலிமை மிக்க வீரராக இன்றும் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். புனிதரிடத்திலே வந்தவர்கள் எவருமே எந்த ஒரு காரியத்தையும் பெற்றுக்கொள்ளாமல் போனது கிடையாது. ஆக வலிமை வாய்ந்த அந்த வலிமை எங்கிருந்து அவர் பெற்றுக்கொண்டார்? இயேசுவிடத்திலிருந்து. இயேசுவிடத்திலிருந்து என்றால் ரெண்டு காரியம் இன்னைக்கு நீங்களும் நானும் கற்றுக்கொள்ள வேண்டும். முதல் காரியம் அன்புக்குரியவர்களே, எபேசியருக்கு எழுதிய திருமுகம் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தை, தொடர்ந்து வருகிற வார்த்தை என்ன சொல்கிறது? சாத்தானுக்கு எதிராக பொல்லாத நாள் வரும், அந்த நாளில் நின்று நீங்கள் வெற்றி பெற முதல் காரியம் உண்மையை இடைக்கச்சையாக கட்டிக்கொண்டு நீதியை மார்பு கவசமாக அணிந்து நில்லுங்கள். உண்மை உங்களை விடுவிக்கும் ஆண்டவர் இயேசு சொல்கிறார். Truth will set you free. உண்மைக்கு எதிரான ஒரு காரியம் என்ன அப்படின்னு சொன்னா பொய்மை, பாவங்கள். பாவம் செய்கின்ற எவனும் பாவத்திற்கு பாவத்திற்கு அடிமை. யோவான் நற்செய்தி பனிரெண்டு முப்பத்தெட்டிலே சொல்கிறார், பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை. அப்ப உண்மை, ஆண்டவர் உன்னை விடுவிக்கிறார். ஆனால் எது உன்னை அடிமையாக்குகிறது? பாவம் உன்னை அடிமையாக்குகிறது. அப்ப உண்மையை பற்றி பிடித்து கொண்டு மார்பு கவசமாக இடைக்கச்சையாக அதை அணிந்து கொள்ள வேண்டும். அப்ப பாவத்தை தூக்கி எறிய வேண்டும். பாவம் என்றால் என்ன? பாவம் என்ன செய்கிறது? அன்புக்குரியவர்களே, எதுவெல்லாம் உங்களை அடிமையாக்குகிறதோ, வளர விடாமல் உங்களை தடுக்கிறதோ, நீங்கள் புது வாழ்வை அடையாமல் எது உங்களை வீழ்ச்சி அடைய செய்கிறதோ, எது உங்களை முடக்கி போடுகிறதோ, எது உங்களை வாழ்க்கையிலே எந்த ஒரு மகிழ்ச்சியும் காணாமல் குற்ற உணர்வுக்குள் உங்களை அழைத்து செல்கிறதோ, அதுதான் பாவம், அந்த அடிமை நிலை. அப்ப இறைவன் நமக்கு கொடுக்கிற ஒரே ஒரு உன்னதமான அழைப்பு, அதை தூக்கி எறிந்து உண்மையை பற்றி பிடித்துக்கொள், உண்மையை இடைக்கச்சையாக கட்டிக்கொள். அன்புக்குரியவர்களே, எங்கே நம்ம வந்து பாவத்தை உணர்ந்து பார்க்கிறோம்? பாவத்தை நாம் எங்கே அறிக்கையிடுகின்றோம்? ஒன்றே ஒன்று, ஒரே ஒரு இடத்துல தான் நீ பாவத்தை நீ உணர்ந்து பார்க்கிறாய். அது நமது ஆலயத்தில் தான். திருப்பலியிலோ அல்லது நீங்கள் உன்னதமான ஒப்புரவு அருட்சாதனத்திலோ பங்கெடுக்கின்ற பொழுதுதான் நீங்கள் கூர்ந்து நோக்கி உங்கள் உள்ளத்தை ஆய்ந்து அறிகிறீர்கள். அப்படி ஆய்ந்து அறிகின்ற பொழுது உங்கள் பாவங்கள் எது உங்களை வீழச் செய்கிறதோ, உங்களை அடிமையாக்குகிறதோ அதை நினைத்து பார்க்கின்ற பொழுது என்ன நடக்கும்? திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பதினேழாவது இறைவார்த்தை அழகாக நமக்கு சொல்கிறது. திருப்பாடல் ஐம்பத்தி ஒன்று பதினேழு, கடவுளுக்கேற்ற பலி. எல்லாரும் சேர்ந்து சொல்வோம், கடவுளுக்கேற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே. கடவுளே, நொறுங்கிய குற்றம் உணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. கடவுளே, நொறுங்கிய குற்றம் உணர்ந்த உள்ளத்தை நீர் அவமதிப்பதில்லை. Praise the Lord, praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அப்ப கடவுள் எதை அவ அவமதிப்பதில்லை? நொறுங்கிய குற்றம் உணர்ந்த நெஞ்சத்தை கடவுள் ஒருபோதும் அவமதிப்பதில்லை. அப்போ எது உங்களை அடிமையாக்குகிறதோ அதை உணர்ந்து நீங்கள் இறைவனிடத்திலே ஒப்பு கொடுப்பீர்களானால் கடவுள் உங்களை அவமதிக்க மாட்டார். கடவுள் உங்களை வலிமை பெறச் செய்வார். அப்போ முதல் காரியம், புனிதர் ஏன் புனிதராக இருந்தார்? புனித அந்தோனியார் தீமைகளுக்குள்ளாக அவர் செல்லவில்லை, உண்மையை பற்றி பிடித்து கொண்டார், நற்கருணையை பற்றி பிடித்து கொண்டார். ஆண்டவர் இயேசுவிலே வலிமை பெறுவதை அவர் ஒருபோதும் தவிர்த்ததில்லை. அப்போ முதல் காரியம் பாவத்தை உணர்ந்து பார்க்க வேண்டும். எது என்னை அடிமைப்படுத்துகிறது? அது எங்க பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னா, ஆண்டவரிலே தான். நீ ஆண்டவரோடு இணைந்திருக்கின்ற பொழுதுதான் உன்னுடைய உள்ளம் சின்ன சின்ன காரியங்களையும் கண்டுபிடிக்க முடியும். ஒவ்வொரு நாளும் ஒருத்தர் பாவ சங்கீர்த்தனம் செய்வார் செய்ய வருவார். ஒவ்வொரு நாளும் அவ்வளோ சின்ன சின்ன காரியங்களையும் அவர் சொல்லுவார். ஏன் அப்படின்னு சொன்னா, அவர் ஒவ்வொரு நாளும் இந்த சின்ன காரியத்தை கூட அவரால் சொல்ல முடிகிறது என்றால் தன் உள்ளத்தை அவர் ஆய்ந்து பார்க்கிறார். தூய ஆவியார் அவர் உள்ளத்திலே இருக்கிறார். அப்ப அன்புக்குரியவர்களை, இறை பிரசன்னத்துல முதல்ல நீங்கள் உங்களை ஆய்ந்து அறிவதற்கு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பதான் தீமையிலிருந்து முழுமையாக நாம் விடுதலை பெற்று நன்மை நிறைந்தவர்களாக, விடுதலை அடைந்தவர்களாக நாம் வாழ முடியும். நான் ஒரு நாள் ஒரு ஸ்கூலுக்கு போயிருந்தேன். ஸ்கூலுக்கு போயிருந்தப்ப அன்புக்குரியவர்களே, இந்த டுவெல்த்து குழந்தைங்க, டுவெல்த்து பெண் குழந்தைகளுக்கான ஒரு கிளாஸு. அப்போ பார்த்து விட்டு நான் வெளியே அவங்கக்கிட்ட பேசிவிட்டு, நெறியை பற்றி பேசிவிட்டு வெளியே வருகிறேன். பின்னாடி ஒரு பொண்ணு ஓடி வந்தா. ஓடி வந்து என் இடத்துல கேட்டா, ஃபாதர் ஒரே நிமிஷம் ஃபாதர் அப்படின்னு. என்ன பாப்பா அப்படின்னு சொன்னேன். ஃபாதர் எனக்கு பாவ மன்னிப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டா.
உன்னுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்ட பொழுது பெயரை சொல்கிறார். ஆனால் அவர் வேற்று மதத்தை தழுவியவர், வேறு ஒரு நம்பிக்கையை பெற்றிருக்கின்றவர். சரி, ஒன்னே ஒன்று பாப்பா, நான் உனக்கு பாவ சங்கீர்த்தனம் தர முடியாது, நீ மனசுல ரொம்ப வேதனைப்பட்டு நீ என்கிட்ட ஓடி வந்து எனக்கு பாவ மன்னிப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டதுனால ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நீ போய் உன் எங்கே கடவுள்கிட்ட நீ எந்த ஆலயத்துக்கு போவியோ எந்த கோவிலுக்கு போவியோ அங்கே போய் முட்டி போட்டு கடவுளிடத்துல வேண்டிக்கோ அப்படின்னு சொல்லி நான் வந்து விட்டேன். அன்புக்குரிய வந்த பிற்பாடு தான் என்னுடைய உள்ளத்துல தோன்றிய ஒரு காரியம். அவருடைய உள்ளத்துல எவ்வளவு வேதனை, எவ்வளவு ஆதிக்கம், எத்தனை அடிமைத்தனத்தை அவர் உணர்ந்திருப்பார். அதனால் ஓடி வந்து எனக்கு பாவ மன்னிப்பு கொடுங்க. எந்த ஒரு வெக்கமும் எந்த ஒரு எண்ணமும் அவரை இல்லா ஆட்கொள்ளாமல் ஓடி வந்து கேட்கிறார். ஆனால் இன்றைக்கு உன்னதமான இந்த திருவருட்சாதனத்தை இயேசு ஏன் திட்டமிட்டு இதை திருவருட்சாதனமாக நீ குருவானவரிடத்திலே அறிக்கையிட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு உன்னதமான திட்டம் இருக்கிறது. இன்னைக்கு அன்புக்குரியவர்களை அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். பாவ சங்கீர்த்தனம் செய்வதிலே எத்தனை நபர்கள் ஆர்வம் மிக்கவர்களாக இருக்கிறீர்கள். நீங்கள் எப்போ அடிமைத்தனத்தை உணர்ந்து அதை தூக்கி எறிவதற்கு முன் வருகிறீர்களோ உண்மையான விடுதலையை இறைவன் தருவார். புனிதத்திலே நீங்கள் இன்னும் அதிகமாக வளர்வீர்கள், ஆண்டவரிலே வலிமை கொள்வீர்கள். அதற்கு முதல் காரணம், நீ ஆலயத்திலே ஆண்டவரிலே வலிமை கொள்வதை நீ விட்டு விடாதே, அவர் உனக்கு வலுவூட்டுவார். அப்போ ஆலயத்தில் மட்டும்தான் நீ உன்னுடைய பாவத்தை நினைத்து பார்க்க முடியும், உன்னையே நீ ஆய்ந்து அறிந்து பார்க்க முடியும். முதல் காரியம், புனிதராக மாற, புனிதரை போல் வாழ, வலுவூற்றம் பெற இதை நீங்கள் செய்ய வேண்டும். ரெண்டாவது காரியம் நம்பிக்கை. நம்பிக்கையை நீங்கள் ஆடையாக அணிந்து கொள்ளுங்கள் என்று நமக்கு சொல்லப்படுகிறது. எந்த நிலையிலும் நம்பிக்கை என்னும் கேடயத்தை பிடித்து கொள்ளுங்கள், அதை கொண்டு தீயோனின் தீக்கணைகளை எல்லாம் அணைத்து விட முடியும். அன்புக்குரியவர்களை, நம்பிக்கை என்றால் என்ன? எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பதினோராவது அதிகாரம் ஒன்றாவது இறைவாக்கியம், எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. Praise the Lord. அப்ப நம்பிக்கைனா என்ன? நம்பிக்கைனா நாம் ஒரு சில காரியங்களில் திருப்பாடல் நூற்றி பதினெட்டுல நமக்கு சொல்லப்படுகிறது ஆறாவது இறை வார்த்தை, மனிதர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே நலம். உயர்குடியினோர் மீது நம்பிக்கை வைப்பதை விட ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவதே நலம். அப்ப நம்ம நம்பிக்கை எங்க இருக்கும்? பல நேரங்கள்ல இவர் என்னை காப்பாத்திருவார், இவர் என்னை செய்து கொடுப்பாரு, இந்த ஆளை பிடிச்சா இது நடந்துவிடும், இந்த பதவியில இருக்கிறவங்களை பார்த்து இதை செய்தால் இது நடந்துவிடும் என்று பல நம்பிக்கைகளை நம்ம வைத்திருக்கிறோம். உடற் உயர்குடியினோர் மீது நம்பிக்கை வைப்பது, மனிதர் மீது நம்பிக்கை வைப்பது. ஆனால் அதைத்தான் நம்ம அதிகமாக செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு நம்ம இந்த நம்பிக்கையை விட ஐயமற்ற ஒரு நம்பிக்கை, எதிர்நோக்கி இருப்பது கிடைக்கும் என்ற கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. அப்ப நம்பிக்கைனா உண்மையான நம்பிக்கை எதை பற்றி இருக்கணும்? விண்ணுலகத்தை பற்றி, கடவுளை பற்றி. அதுதான் கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. கண்ணுக்கு புலப்படாதவை எவை? இறைவனும் இன்னும் விண்ணகமும் விண்ணக வாழ்வும் தான் கண்ணுக்கு புலப்படாத காரியங்கள். இதிலே நான் எவ்வளவு தூரம் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன்? இந்த உலக நம்பிக்கைகளெல்லாம் விட்டுவிடுங்க. நான் இறைவன் மீதும் கண்ணுக்கு புலப்படாத ஒரு எதிர்நோக்கின் வாழ்வை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? புனிதர் எதிர்நோக்கியது ஒன்றே ஒன்றுதான். புதி புனிதர் எதிர்நோக்கியது ஒன்றே ஒன்றுதான், நான் துன்பப்பட வேண்டும். புனித அந்தோணியார் தன்னுடைய வாழ்க்கையில எதிர்நோக்கி சென்ற ஒரே ஒரு காரியம் என்னன்னா, நான் மார்ட்டர் ஆகணும், வேத சாட்சியாக மரிக்க வேண்டும். என்ன ஒரு உன்னதமான எதிர்நோக்கு, என்ன ஒரு உன்னதமான நம்பிக்கை. அதற்காக அவர் பயணிக்கின்றார். ஆனால் பயணத்திலே ஏதோ ஒரு தடை, வேறொரு வழிக்கு சென்று அவர் போதிக்க ஆரம்பிக்கின்றார். விவிலியத்தை வாசித்து போதகராக மாறிவிடுகின்றார். தன்னுடைய வாழ்க்கையை கடவுளுக்காக கொடுக்க வேண்டும். எதிர்நோக்குனா இதுதான், நான் பிறருக்காக இறைவனுக்காக மறைசாட்சியாக மரிக்க வேண்டும். இதுதான் அவருடைய எதிர்நோக்காக இருந்தது. இன்னைக்கு அன்புக்குரியவர்களே, நீங்களும் நானும் எதிர்நோக்கி இருக்க காரியம் என்ன அப்படின்னு சொன்னால், உன்னதமான நம்பிக்கை என்றால் என்ன அப்படின்னா, இறைவனிலே இன்னும் அதிகமாக நான் நம்பிக்கை கொள்ள வேண்டும். விண்ணக வாழ்வை பற்றிய இன்னும் அதிகமான சிந்தனைகளை நாம் வளர்த்து கொள்கின்ற பொழுது நம்பிக்கை உன்னதமாக நாம் வளர முடியும். நம்பிக்கை என்பது வளர்ச்சி அடைய வேண்டிய ஒன்று. திருத்தூதர்கள் பேதுரு, பவுல், பேதுரு, யோவான் எல்லாம் கேட்ட பொழுது என்ன கேட்டார்கள்? நம்பிக்கையை மிகுதியாக்கும் ஆண்டவரே. அப்ப நான் நம்பிக்கையில குறைவுபட்டு இருக்கின்றேன். நம்பிக்கையின் தந்தை யாரு? அப்ரஹாம். அப்ரஹாம் தன்னுடைய மகன் ஈசாக்கை பலியிடுகின்ற பொழுது இறைவார்த்தை சொல்லுகிறது, அவரை அழைத்து செல்கின்றார். அழைத்து செல்கின்ற பொழுது அந்த கீழே இருக்கின்ற அந்த வேலை பணியாளர் இடத்துல அந்த அவர் கொண்டு வந்த வாகனத்தை, அந்த குதிரையோ கழுதையோ கொடுத்து விட்டு சொன்னார், நானும் என் மகனும் பலி செலுத்திவிட்டு திரும்ப நாங்கள் இருவரும், அதாவது திரும்ப வந்துருவோம், வந்துருவேன் என்று சொல்லவில்லை, திரும்ப வந்துருவோம் என்று சொல்கிறார். இறை வார்த்தை எடுத்து வாசித்து பாருங்கள். அப்ப இறைவன் இடத்திலே நம்பிக்கை கொண்டிருந்தார். எப்படியோ இறைவன் என்னை காப்பாற்றுவார், புதிய ஒரு வழியை கொடுப்பார், புதிய ஒரு ஆற்றலை தருவார் என்ற அந்த எதிர்நோக்கின் வாழ்விலே அவர் வாழ்ந்தார். இன்னைக்கு நாம் பல நிலைகளில் எதிர்நோக்கி இருப்பது சின்ன சின்ன அற்பமான காரியங்கள். பெரியவற்றிலே நாம் எதிர்நோக்கி இருக்க எங்க வருகிறோம்? ஆலயத்தில்தான். நற்கருணையிலே இன்னும் அதிகமாக நம்பிக்கை கொள்ள, நம்பிக்கையில் வளர ஒவ்வொரு நாளும் நாம் இறைவனிலே வலிமை கொள்ள வேண்டும். இறைவனை பற்றி பிடிப்பதை விட்டுவிடக்கூடாது. நற்கருணையிலே வலிமை பெறுகின்ற பொழுது நாம் எதிர்நோக்கி இருக்கிறோம் எதை? உன்னதமான வாழ்வை, விடுதலையின் வாழ்வை. ஆகவே நம்பிக்கை வளர வேண்டும். என்னுடைய நம்பிக்கை குறைவுபடக்கூடாது. நம்பிக்கை வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதுவும் நற்கருணையிலே. புனிதர் நம்பி நம்பிக்கையிலே வளர்ந்து கொண்டே இருந்தார் ஒவ்வொரு நாளும். அன்புக்குரியவர்களே, இந்த ரெண்டு காரியம்தான். நாம் பாவத்தை விட்டு தீமைகளிலிருந்து விலகி நாம் இறைவனிலே புது வாழ்வு வலிமை பெற கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நம்ம எங்கும் போக வேண்டாம். ஆலயத்திலும் ஒப்புரவு அருட்சாதனத்திலும் அதிகமாக நாம் நாம் பங்கு பெற வேண்டும். நற்கருணையின் மீது நம்பிக்கையை வளர்க்க வேண்டும், குறைவுபடக்கூடாது. நம்பிக்கையை வளர்ப்பதற்கு நாம் எதிர்நோக்கி கொண்டே இருக்க வேண்டும். நாம் விண்ணக வாழ்வை பற்றியும் உன்னதமான சிந்தனைகளோடு எதிர்நோக்கி கொண்டே இருக்க வேண்டும். ஆக நான் எதிர்நோக்குவதை நாம் பல நிலைகளிலே நாம் விட்டு விடுகிறோம். இந்த ஜூபிலி ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஜூபிலி ஆண்டுல ஒரு அருமையான லட்சினை லோகோ நமக்கு கொடுக்கப்படுகிறது. என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு சிலுவையை ஒரு படகு மாதிரி இருக்கின்ற நபர்கள், ஒரு நான்கு ஐந்து நபர்கள் அதை பற்றி பிடித்திருக்கிறார்கள். அதற்கு அழுக அருகாமையில் எழுதப்பட்ட வார்த்தைகள் வார்த்தைகள் என்ன? எதிர்நோக்கின் பயணிகளாக. அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஜூபிலி ஆண்டுல நம்ம எதிர்நோக்கி கொண்டே வாழ வேண்டும். என்ன எதிர்நோக்கு? உன்னதமான வாழ்வுக்கான எதிர்நோக்கு. நான் இந்த துன்பத்திலும் துயரத்திலும் நான் பாவ நிலையிலும் இருந்தாலும் நான் புதிய ஒரு வாழ்வுக்கு நான் போவேன், உன்னதமான வாழ்வுக்கு நான் போவேன். அந்த எதிர்நோக்கு ஆலயத்தில் நற்கருணையில் தான் நாம் பெற முடியும். ஆகவே இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் நமக்கும் கொடு கற்றுக் கொடுப்பது இதுதான். எபேசியருக்கு எழுதிய திருமுகம் ஆறாவது அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தை, நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து அவர் தரும் வலிமையால் ஆற்றலும் வலுவூட்ட பெறுங்கள். ஆற்றலாலும் வலுவூட்ட பெறுங்கள். இணைந்து சொல்வோமா? நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து அவர் தரும் வலிமையாலும் ஆற்றலாலும் வலுவூட்ட பெறுங்கள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.